பையல. நீ தூங்கும் நேரத்தில் நான் தூங்க போறேன். எத்தனை ஐடி தான் வச்சிருப்ப நீ பேக் ஐடி? என்ன டேய், எத்தனை ஐடி தான் வச்சிருப்ப பேக் ஐடி? ஏன்னா சந்தோஷம் பயல, வேலைக்கெல்லாம் போவியா போக மாட்டியா நீ? ஆ, பேக் ஐடி உருவாக்குறதுக்கே உனக்கு டைம் சரியா இருக்குமே, ஒவ்வொரு லைவாக ஐடியை பேக் ஐடியை போட்டு போட்டு பேசுறதுக்கு. ஐயோ இல்லை பீட்டரண்ணா, நீங்கள் வேற, நான் நேற்று தானே சொன்னேன். அவன் சந்தோஷ் சந்தோஷ் அப்பா தான் சொல்லிட்டார்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வரேன்னு சொல்றாரு அப்பா. I am idli sambar தங்கச்சி. ஓகே ஓகே செங்கா கார்த்திக் அண்ணா. என்னங்க ரொம்ப குளிர்தா? மொட்டை மாடியில் உட்காந்தா குளிராம இருக்குமா? மழை பெஞ்சிட்டு இருக்கு, அடமழை பெய்து கொண்டு இருக்குது. வாங்க மாரிமுத்து ப்ரோ, ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானா அண்ணா சாதம், முள்ளங்கி சாம்பார், முட்டை பொரியல் அண்ணா அன்னைக்கு பண்ணேன் நைட்டு. சூப்பர் சாங் நீங்க பாடுவது. அப்படியாண்ணா? ஆமாண்ணா, ஆமா பீட்டர்ண்ணா. ஆனா தொண்டை சரியில்லை அண்ணா, அன்னைக்கு பாடுற நிலைமையில இல்லை பீட்டர்ண்ணா. தொண்டை சுத்தமா உள்ள வாங்கிச்சு, ஒரு மாதிரியா இருக்கு, கர கர கரன்னு. நீ என்னப்பா முக்காடு போட்டு அதுக்கு மேல போர்வையை போட்டு அப்படியே உட்காந்துருக்க. அப்பா சூப்பர் சாட் பண்ண வந்து இருக்கார். அப்பா பெரிய சூப்பர் சாட் பண்ண போகிறார் இப்ப யூடியூப்னு ஒரு ஐடியில வந்து. மெட்ராஸ் மேன் ஹாய் ப்ரோவான். அடப்பாவி, எப்படா நீ நல்லவனான? இடே சந்தோஷு, அட நல்லவனே சந்தோஷு, அநியாயத்துக்கு நல்லவனா மாறிட்டானே, அநியாயத்துக்கு நல்லவனா மாறிட்டான் ப்ரோ. டேய் அப்பா இன்னைக்கு 10,000 ரூபா சூப்பர் சாட் பண்றேன்னு சொன்னாரு யூடியூப். அதான் அப்பா அப்பானா பண்ணி விடுங்க அப்பா, பண்ணி விடுங்க அப்பா. சொன்னீங்களா புதன்கிழமை வந்து 10,000 மகளே உனக்கு பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. பண்ணுங்க பண்ணுங்க.
சாத்து அடிக்கல, இங்கே கொஞ்சம் அடக்கமாக இருக்குது, இப்படி இப்படி கொஞ்சம் அடக்கமாக இருக்குல்ல. மலையில் முள்ளங்கி சாம்பாரா தங்கச்சி? ஆமாம் அண்ணா, ஆமாம் அண்ணா. தோசை ஊற்றலான்னு பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரி பிடிக்கல, சாப்பாடு சாப்பிடணும்னு தோணுச்சு. நல்லா சுட சுட சாப்பாடு சாம்பார் செஞ்சு முட்டை பொரியல் செஞ்சு உடனே சாப்பிட்டோம், சுட சுட செஞ்சு. நான் எப்போ சொன்னேன்? நீதானாப்பா சொன்னீங்க. அப்பா என்னங்கப்பா என்னங்கப்பா இப்படி பண்ணுறீங்களேங்கப்பா. இதுல இருந்தே தெரியுது. டேய் போடா சந்தோஷு, சந்தோஷு காமெடி பண்ணிட்டு இருக்காத போடா Santhosh. Sankaran bro are you there? என்ன சொல்றாங்க பீட்டர்னா? எத்தனை பேக் ஐடி தான் உருவாக்குவ நீ? ஆ, வேலைக்கு போறியா இல்லையா? சாப்பிட்றதுக்காவது வேலைக்கு போகணுமா இல்லையா? ஆ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஒவ்வொரு ஐடியா கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி உனக்கு ஒவ்வொரு லைவ்ல போய் பேட் கமெண்ட் போடவே உனக்கு டைம் சரியா இருக்குடா சந்தோஷ். சங்கரன் ப்ரோ இருக்கீங்களா? இருப்பாரு பீட்டர். நான் சாப்பிட கூப்பிட்டா ஓடிடுவேன்னு சொன்னார் அவரு. சாப்பிட கூப்பிட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னார் அண்ணா. பீட்டர் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்?